அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு புனிதமான வியாழக்கிழமையில் இருக்கோம். அதுவும் ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய கடைசி வியாழக்கிழமையில் இருக்கோம். இந்த வியாழக்கிழமையில் நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய, இன்னும் நாம் கேட்கக்கூடிய துஆவிற்கு அல்லாஹ் தாலா உடனுக்குடன் பதில் தரக்கூடிய ஒரு மிகச் சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை இன்றைக்கு செய்யக்கூடியவங்க மிக அதிர்ஷ்டசாலி அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா அந்த அளவிற்கு நம் அனைவருடைய தேவைகளையுமே நிறைவேற்றக்கூடிய வார்த்தை. இப்போது ஒரு சிலருக்கு ஒரு தேவை இருக்கும், ஒருத்தங்களுக்கு பண தேவை இருக்கும், ஒருத்தங்களுக்கு ஆரோக்கியம் தேவை இருக்கும், ஒருத்தங்களுக்கு அன்பு தேவையாக இருக்கும், ஒருத்தங்களுக்கு கண்ணியமும் மரியாதையும் தேவையாக இருக்கும், ஒருத்தங்களுக்கு சந்தோஷமான ஒரு விஷயங்கள் தேவையாக இருக்கும். இப்படி அனைத்தையுமே உள்ளடக்கிய ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதனால் இதை யார் செய்தாலும் அவங்களுடைய துஆ நிமிடத்தில் கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு மக்ரீபுக்கு ஒழு செஞ்சுட்டு மக்ரீப் தொழுகையை முடிச்சுட்டு இந்த அமலுக்காக ஒரு பத்து நிமிடம் உட்காருங்க. சுபஹானல்லாஹ், நீங்கள் துஆ கேட்டு கைகளை இறக்குவதற்கு முன்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றிடுவான். இன்று இரவுக்குள்ள இதற்கான பதில் கிடைக்காம நீங்க தூங்க மாட்டீங்க. ஏன்னா இதை ஓத ஓதவே அல்லாஹ் பதில் தருவான். இன்றைக்கு நம்ம அல்லாஹ்வினுடைய தன்மையை விவரிக்கக்கூடிய மகத்தான திக்கரை பார்க்க போகிறோம். ஒரு சிறந்த சூறாவையும் பார்க்க போகிறோம். இப்போ அந்த திக்கர்கள் என்ன, அதனுடைய சூறாவினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த பதிவை கேட்கக்கூடியவங்களுக்கு கூட அல்லாஹாலா நன்மைகளை எழுதிட்டுருக்கான். ஏன்னா நம்ம ஒரு நல்ல விஷயத்தை தான் கேட்குறோம், எந்த தீமையான விஷயத்தையும் நம்ம கேட்கல. இந்த நேரம் கூட நீங்கள் நன்மைகளை அல்லாஹ்விடத்துலேருந்து சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எத்தனையோ தேவையில்லாத விஷயங்களுக்கு நம்ம வந்து நேரம் கொடுக்குறோம். இதற்காக நம்ம ஒரு நாளில் குறிப்பிட்ட நேரத்தை, ஒரு குறிப்பிட்ட நிமிஷத்தை நம்ம கொடுக்கறது அப்படிங்கிறது நமக்கு நாமளே நன்மைகளை சேகரித்து வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி இஸ்மிகல் ஜப்பாரி அன் துஜ்பிரணி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி இஸ்மிக ரஹீமி அன் தர்ஹமனி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஸ்மிக ரஸ்ஸாகி அன் தர்சுகனி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஸ்மிக ஷாஃபி அன் தஷ்ஃபியனி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஸ்மிகல் கவியி அன் துகவ்வியனி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஸ்மிகல் கனியி அன் துகுனியனி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஸ்மிகல் கஃபாரி அன் தக்ஃபிரலி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஸ்மிகல் ஹஃபீலி அன் தஹ்ஃபலனி.
இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே சீர்படுத்தக்கூடிய உன்னுடைய பெயரை கொண்டு நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன், என்னை சீர்படுத்துவாயாக. அல்லாஹ்வே உன்னுடைய கருணையின் பெயரை கொண்டு நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன், எனக்கு நீ கருணை புரிவாயாக. அல்லாஹ்வே ரிசுக் அளிக்கக்கூடிய உன்னுடைய பெயரை கொண்டு நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன், எனக்கு ரிசுக்கை வழங்குவாயாக. அல்லாஹ்வே நிவாரணம் அளிக்கக்கூடிய உன்னுடைய பெயரை கொண்டு நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன், எனக்கு நிவாரணத்தை கொடுப்பாயாக. அல்லாஹ்வே சக்தி வாய்ந்த உன்னுடைய பெயரை கொண்டு நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன், எனக்கு நீ சக்தியை கொடுப்பாயாக. அல்லாஹ்வே தேவைகளற்ற உன்னுடைய பெயரை கொண்டு நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன், என்னை தேவையற்றவனாக மாற்றுவாயாக. அல்லாஹ்வே மன்னிப்பை வழங்கக்கூடிய உன்னுடைய பெயரை கொண்டு நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன், எனக்கு மன்னிப்பை வழங்குவாயாக. அல்லாஹ்வே பாதுகாக்கக்கூடிய உன்னுடைய பெயரை கொண்டு நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன், எனக்கு நீ பாதுகாப்பை கொடுப்பாயாக. அல்ஹம்துலில்லாஹ், இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து எல்லோருமே தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். சிலர் வந்து நிவாரணத்தை கேட்போம், நோய் இருக்குது அதிலிருந்து வெளியில் வரணும்னு கேட்போம். சிலர் கஷ்டம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் விட்டு வெளியில் வரணும்னு கேட்போம். சிலர் எந்த தேவையுமே இல்லாமல் இருக்கணும்னு கேட்போம். சிலர் பாதுகாப்பை கேட்போம். சிலர் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்போம். சிலர் ரிசுக்கை கேட்போம். சிலர் சக்தியை கேட்போம். அல்லாஹ்வே என்னுடைய உள்ளத்திற்கும் உடலுக்கும் என்னுடைய மனதிற்கும் சக்தியை கொடு அப்படின்னு நம்ம கேட்போம். இன்னும் சிலர் என்ன கேட்போம், ரொம்ப நாளாக துவாக்கள் கேட்குறோம், உன்னையே தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம், என் மேலே கருணை காட்டியா அல்லான்னு கேட்போம். அதுவும் இதில் இருக்குது. சுபஹானல்லாஹ், நம்ம எல்லோருமே தேடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நியாமத்துக்களையும் பொருந்திய அல்லாஹினுடைய பெயரை கொண்டு கேட்கக்கூடிய ஒரு துவாவா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு அஞ்சு முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு சூரா ஃபாத்திஹா, சூரா ஃபாத்திஹாவையும் நீங்கள் அஞ்சு முறை ஓதி முடியுங்க. ஏன்னா சூரா ஃபாத்திஹா இதை ஓத ஓதவே அல்லாஹ் நம்மோடு பேசுகிறான், நிறைய வாக்குறுதிகளை கொடுக்குறான், சத்தியமிட்டு சொல்கிறான், என்னுடைய அடியார் கேட்கக்கூடிய துவாவை நான் கபூலாக்குவேன்னு சொல்கிறான். அதனால் கட்டாயம் இந்த சூறாவை இன்று மக்ரீபுக்கு அஞ்சு முறை ஓதிக்கோங்க. அந்த திக்ருகளை அஞ்சு முறை ஓதிக்கோங்க. இந்த சூறாவை அஞ்சு முறை ஓதிக்கோங்க. இந்த சூரா ஃபாத்திஹாவை அஞ்சு முறை ஓதுறதுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இதை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு வரலாறை சொல்கிறேன். ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட நீங்கள் இரவில் இந்த காரியத்தை எல்லாம் செய்யாமல் தூங்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களாம். அதில் மிக முக்கியமானது என்ன சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் நீங்கள் நாலாயிரம் திர்ஹங்கள் சதக்கா கொடுத்துட்டு தான் தூங்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லிட்டாங்க, என்னால் இது முடியவே முடியாது யா ரசூலல்லாஹ், நான் வருடம் முழுக்க சம்பாரிச்சா கூட நாலு திர்ஹம் கூட சம்பாதிக்க முடியாது, நாலாயிரம் திர்ஹங்களை நான் தினமும் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டபோது ரசூல்லா சொன்னாங்களாம், சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் நாலு முறை நீங்கள் தினசரி ஒரு இருப்பில் உட்கார்ந்து ஓதிட்டு நீங்கள் துஆ செய்யுங்க, நாலாயிரம் திர்ஹங்கள் சதக்கா செய்த நன்மையை அல்லாஹ் தந்துருவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன அமலுக்கு பெரிய பலன்களை அல்லாஹ் தஆலா நமக்கு வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு திக்ருகளும் இந்த ஒரு சூறாவும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் தினமும் ஓதலைனா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி பதிவுகளை கேட்கும் போதாவது அந்தந்த அமல்களை நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. ஏன்னா என்றைக்குமே நம்ம செய்யக்கூடிய அமல்கள் வீண் போகாது. அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை கொண்டு நாம் செய்யக்கூடிய செயல்களை எழுதிட்டு தான் இருக்கிறான். அதனால் நம்ம செய்கிற எந்த அமலுக்கும் நமக்கு பலன் இல்லாமல் போகாது, கண்டிப்பாக பலன் கிடைத்தே தீரும். அதனால் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்லக்கூடிய அமல்களை நீங்கள் செய்யுங்க. பிற்படுத்தி நம்ம அப்புறம் செய்யலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஷைத்தான் செய்யவே விட மாட்டான். ஏன்னா ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் நம்ம பாவங்களை தான் செய்யணும் அப்படின்னு விரும்புவான், நன்மையான விஷயங்களை செய்யவே விரும்ப மாட்டான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த அமலை முடிச்சுக்கோங்க. எவ்வளோதான் ஈமான்தாரியாக இருந்தாலும் ஷைத்தானோட போராடுற சக்தி நமக்கு கிடையாது. அதனால் உடனுக்குடன் நீங்கள் இந்த அமல்களை நீங்கள் செஞ்சு முடிங்க. கண்டிப்பாக இந்த ஒரு அமல் கூட நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இன்னும் நம்முடைய துஆக்கள் உடனுக்குடன் அங்கீகரிக்கலாம். வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற காரியத்தை கூட ஒரு சின்ன அமலால் கூட நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதனால் எதையுமே நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் அதனுடைய பலன்களை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் இந்த ஒரு அமல் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான அமல். இன்றைக்கு இரவுக்குள்ளே இதற்கான நற்செய்திகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தெரியப்படுத்துவான். எனவே நம்பிக்கையோடு நீங்கள் முழு ஈமானோடு ஓதுங்க. இதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் யாருக்கிட்டேயுமே நீங்கள் பேசாதீங்க. அமைதியாக தனிமையான இடத்தை தேர்ந்தெடுத்து இந்த அமலை செய்யுங்க. கண்டிப்பாக அதற்கு பிறகு உங்களுடைய துஆவை உருக்கமாக அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் சிந்தி நீங்கள் கேளுங்க. கண்ணீருக்கு தான் கட்டாயம் அல்லாஹ்விடத்தில் பதில் உடனுக்குடன் கிடைக்கும். எனவே இந்த ஒரு அமலை நீங்களும் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.